நம்ம நேரம். அப்புறம் நாங்கள் என்ன சொல்லிட்டுங்க, கடாவில் விழுந்து அந்த பையன் கழுத்தடிக்கு விழுந்து காலே துண்டா ஒடி பூரா நுனி பார்த்துருந்துச்சு. எப்படி தப்பிச்சுக்கிட்டாங்க. மூட்டுக்கு நல்லா அடி பாவம் வீங்கி போச்சு. ஆள் 2-3 மாதம் ஒன்றும் ஒரே இடத்துல கிடந்தான்.
இப்போ இந்த வீரப்பன் ஆப்ரேஷனை பற்றி இப்போ நம்ம இங்கே வந்து நீங்கள் ஒரு வாரமாக நீங்கள் கேட்டீங்க. நம்ம வந்து உங்களுக்கு அது கொடுப்போமா வேணாமான்னு கூட நான் வந்து சில யோசனைகள் வந்து இருந்துச்சு. ஏன்னா இது வந்து இதில் எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லை.
புரியுது.
எனக்கு இதில் விருப்பம் இல்லை. அதே இல்லை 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 நான் அந்த பேட்டியில் ஒரு பேப்பரில் கூட கொண்டு வந்ததில்லை.
நீங்க இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்தது இல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட்ன்னு.
இல்லை என்னை பற்றி உள்ள விஷயங்கள் வந்து அவங்கவுங்க போட்டு இப்போ ஏன் இந்த இதில் கூட நான் அந்த இப்போ இருந்த இன்டெலிஜென்ஸில் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் கூட சில வேலையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்து வெளியே தெரியாது. sethukuli கோவிந்தனுக்கு கடைசி நேரத்தில் காலில் அடிபட்டுச்சு.
ம்.
காலில் அடிபட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை என்னால் பண்ண முடியல. இவனுக்கு கண்ணுக்கு ரிப்பேர் பண்ணணும், இவனுக்கு காலுக்கு அடிபட்டு இப்போ பார்க்கணுங்கிறதுனால தான் எங்களுடைய இன்டெலிஜென்ஸில் எனக்கே கேசட் அனுப்பிச்சிருக்கேன். மதுரைக்கே கேசட் வந்துருக்கு. அந்த கேசட்டில் இந்த மாதிரி சேத்துக்குழியை வந்து சேத்துக்குழின்னு வீரப்பன் கூப்பிட மாட்டேன், சேதி
ம். சேதி.
sethukuli நம்ம சொல்லுவோம், வீரப்பன் கூட சேதி சேதின்னு கூப்பிடுவாங்க. அந்த கேசட்டில் வந்திருக்கிறதுல சேதி வந்து காலில் அடிபட்டுருச்சு, அவனால் நடக்க முடியல, அவனுக்கு நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதனால் நாங்கள் இருக்கிறோம்.
வந்துக்கிட்டு இருக்கிற வழியில தான் சேவைக்கு வந்து உளுந்து அடிபட்டு காலு மூட்டுக்கு நல்லா அடி விழுந்து போச்சு. அப்புறம் அவன் நடக்க முடியல. அதுக்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டு நாங்கள் நடுவழியிலே தங்க வேண்டிய ஒரு கஷ்டமாக போச்சு. சரி, அப்புறம் தங்கிக்கிட்டு இருந்தேங்க. வெகு நாள் கொஞ்ச நாள் இருந்துவிட்டு அப்புறம் கத்திரிமலையில் ஒரு சம்பவம் கூட நடந்து போச்சு எங்களுக்கு.
இப்போ இந்த சொன்னாங்கல்ல பசங்க உள்ளுக்கு போய் அவங்க கூட ஒரு 15 நாள் இருந்துட்டு வந்துட்டாங்க. வெளியே வரும்போது காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
வெளியே வரும்போது எங்களுக்கு நிறையா AK-47 நிறையா இந்த அவங்களுடைய ஆட்கள் வேணும்னு சொல்லி அந்த அமைப்பை சேர்ந்த ஆட்கள் வேணும்னா ஒரு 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 ட்ராமா அது.
ம்.
அந்த இதில் போகும்போது திருப்பி வரும்போது வரலைன்னு சொல்லும்போது நாங்கள் ஏன் வரலைங்கிறதுக்காக அவங்க ஆள்கள் மூலியமாக இந்த மாதிரி நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் செஞ்சு வச்சுட்டோம், இந்த மாதிரி இருக்குப்பா, நாங்கள் வந்து இந்த அதிரடி படக்காரங்க மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் மோசமான ஆளுங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணோன்னே இவன் போய் நாங்கள் ஒரு கேசட்டு பேசி கொடுத்து விட்டு அதை போய் கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு கேசட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஒரு மாதத்தில் பலன்னு சொன்னவங்க ஆளுகளை காணும், என்ன ஆச்சு தெரியல. இல்லை ஓரளவுக்கு ஒரு வேளை ஏதோ நம்பிக்கை கிம்பிக்கை இல்லாமல் ஏதாவது கம்முன்னு இருந்துக்கிட்டாங்களோ என்னமோ அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேசிட்டு அனுப்பினேன்.
வீரப்பன் கேங்லயே வந்து பயங்கரமான பிரில்லியன்ட் அப்படின்னா அது sethukuli கோவிந்தன் தான். நிறைய பேச மாட்டாரு, ஃபுல்லா அப்சர்வ் தான் பண்ணுவாரு. பண்ணி அவர் என்ன சொல்றாரோ அதை வீரப்பன் கேட்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீரப்பன் கூட்டாளிகளில் வந்து sethukuli மட்டும் இல்லை, சேத்துக்குழியை காட்டிலையும் திறமையான ஆள்லாம் கூட இருந்தாங்க.
ம்.
நம்ம ஆரம்பத்தில் அந்த விஞ்சுக்குழி ஆப்ரேஷனுக்கு முன்னாடி குடும்ப குடும்பமாக ஃபேமிலி ஃபேமிலியாக இருக்கும்போது ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு டேலண்டோட வந்திருக்காங்க.
ம்.
அதில் வந்து sethukuli வந்து கொஞ்சம் யாரையும் நம்பரில் வர்றவங்கள நம்பாமல் ஒரு கொஞ்சம் இன்டெலிஜென்ஸாக யூஸ் பண்ணுவேன்.
ம்.
வீரப்பனுக்கும் சேத்துக்குழிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, வீரப்பன் வந்து ஒரு அசட்டு தைரியத்தில் இருப்பேன்.
ம்.
கடவுள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு யாரும் வரமாட்டான்னு கடவுளை நம்பிக்கிட்டு இருப்பேன். sethukuli அதில் கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சு அவனுடைய அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். இதுதான் அவனுக்கு இவனுக்குள்ள வித்தியாசம். அதனால தான் அலர்ட்டாக இருப்பேன். இப்போ ஒரு மனுஷன் அவேர்னஸாக இருக்கிறேன்னா அவனுடைய இன்டெலிஜென்ஸை அந்த அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணும்போது இவன் தப்பு செய்கிறான் அப்படின்ற விஷயத்த வீரப்பனுக்கு எடுத்து சொல்கிறதுனால சேத்துக்குழியை வந்து ஒரு ஒரு தளபதியாக வச்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் வேட்டைக்கார கோவிந்தன் ஒருத்தன், அவன் வந்து அவனை பற்றி கேள்விப்படும் போது என்ன சொல்லுவேன்னா, அவங்க ஹண்டிங் பண்ணும்போது அவங்க ஆகாரத்துக்கு அவங்க வந்து இந்த மாநில அடித்து வத்தல் போட்டு வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடே கிடைக்காத இடத்துல ஒரு ஒவ்வொருத்தனுக்கும் 5-5 கிலோ கையில் இருக்கும். அதை வந்து ஒரு 2 இதை உப்பு கண்டத்தை எடுத்து தீயை போட்டு சுட்டு சாப்பிட்டா 3 நாளைக்கு பசிக்காது.
ம்.
அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வேட்டைக்காரருக்கு வந்து என்ன பண்ணுவான்னா, மான் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா நிற்கிற மானை சுட மாட்டாங்க. கல் எடுத்து போட்டு விரட்டி விட்டு அது ஜம்ப் பண்ணி ஓடும்போது சுடுவானு. அவனுடைய அந்த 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 ஃபயரிங் அந்த அவ்வளோ அந்த கெப்பாசிட்டி காமிக்கிறான். விரட்டி விடுற சுடுவோம்னு சொல்லிட்டு சுடுவாங்களா. அதே மாதிரி வீரப்பன்ட்டு வந்து கத்துறது ஒவ்வொரு பேர்ட்ஸ் மாதிரி.
ம்.
இப்போ வீரப்பனே யானை மாதிரி கத்துவான். வீரப்பனுக்கு யானை மாதிரி கத்துறதே அவனுக்கு நல்ல விஷயம்.
ம்.
யானை மாதிரி கத்துறதுனா வீரப்பன் கத்துவான், மான் மாதிரி கத்துறதுன்னா இவன் sethukuli கத்துவான். ஆனால் என்னுடைய அனுபவத்தை வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணும்போது என்னுடைய செயல்பாடு கரெக்டாக தான் இருக்குது. எஸ்டிஎஃப்லேருந்து வந்ததுக்கப்புறம் நான் விருப்பம் எதுவுமே நான் விருப்பம் இல்லாமல் உளவுத்துறைக்கு சீஃப் பிரான்ச்சுக்கு ஒரு அதிகாரி கூப்பிட்டாரு. அவருடைய விருப்பத்தில் போனேன். அங்கேயும் போய் என்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சேன். அங்கேயும் நான் எனக்கு சில நல்ல பேர் இருந்துச்சு. சில ஆளுகள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தோம். சக்ஸஸ் ரெக்கார்டு பூரா சொல்ல முடியாத வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ஏதோ மக்கள் உதவுது. எங்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனை எந்த கவலையும் கிடையாது. மற்ற எல்லா பொருளுமே எங்களுக்கு தேவைப்பட்டதை மக்கள் உதவி செய்யுது. அமைதியாக நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ அந்த மழை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது முடியட்டும் அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு. இது முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து உங்களை தொடர்புபடுத்துறோங்க. நீங்கள் வந்து மனுஷ விட்டுறாதீங்க. காணோம், ஆள் வரல, என்ன காரணம், என்ன ஏன் வரல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க.